இப்ப யோசிச்சு பாருங்க, இதுல இன்னொரு தந்திரமான ஒரு விஷயம் இருக்கு. இப்படி ஒரு எலெக்ஷன் சமயத்துல நீங்க போய் உடனே உடனே கோர்ட்டுக்கு போனீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கும் தெரியும், மத்திய அரசுக்கும் தெரியும். அப்ப கோர்ட் வந்து எலெக்ஷனை ஸ்டே பண்ண மாட்டாங்க. ஜென்ரலா ஒரு எலெக்ஷனை ஸ்டே பண்றதுக்கு மிகப்பெரிய விஷயம். அப்ப என்ன சொல்லுவாங்க, ஸ்டே பண்ணாம தான் கோர்ட் அந்த பெட்டிஷனை கேட்பாங்க. அதே மாதிரி இடைக்கால தடை உத்தரவுங்கிற எந்த விதமான இடைக்கால உத்தரவு பெரிய லெவல்ல கொடுக்க மாட்டாங்க. வேண்டாம், இந்த டாக்குமெண்ட்டை சேர்த்துக்கோ, அதை சேர்த்துக்கோ, அந்த ப்ராசஸையும் ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அப்ப இது ரெண்டுமே மத்திய அரசுக்கும் ஈசிக்கும் தெரியும், நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட வழக்கு என்ன பண்றாங்கன்னா, all the parties should file their respective counters and everything post after 8 weeks. இந்த 8 வீக் எப்போ ஜென்ரலா என்ன ஆயிருதுன்னா, அந்த 8 வீக் சமயத்துல, 8 வார சமயத்துல எலெக்ஷன் ஒரு ஃபைனல்ஸ் ஆயிருது. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன் எலெக்ஷனே நடந்துருது, அது எலெக்ஷன் நடந்து முடிச்சிருது, அது எலெக்ஷன் நடக்கிறது கிட்ட வந்துருது. அப்ப அதுக்கு மேல கிடைக்கிற இந்த ரிலீஃபும் யாருக்கும் எந்த வித பயனும் தர்றது இல்லை. அந்த எலெக்ஷன்ல உங்களுக்கு பறிபோன உரிமை பறிபோனதுதான். நாளைக்கு ஒருவேளை ஒரு வாக்காளனுக்கு ஒரு உரிமை பறி போய் அவன் வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேர் எடுத்து தப்புன்னு நிரூபிச்சா, இந்த எலெக்ஷன்ல நான் ஓட்டு போடலையா, அதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? அப்போ நான் என்ன எதிர்பார்க்கணும், Supreme Court should put its foot down and say, இப்படி பண்ற தப்பு. 2 வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணு, ஒரு வருஷத்துல முடி. அவங்களுக்கு 1.5-2 வருஷம் கோர்ட்டுக்கு ஒரு டைம் கொடு, நான் 6 மாசத்துக்குள்ள ஒருத்தர் கேஸ் எனக்கு ஃபைனல் டிட்டர்மின் பண்ண போடுறேன். அப்போ அது ஒரு தெளிவான ஒரு ஜனநாயக மக்களை பாதிக்காத ஒரு ஜனநாயக எக்ஸசைஸா இருக்கும்.